Aswesuma முதலாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டு மூன்று வகையினர் வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா கொடுப்பனவு பெற்றுக்கொண்டு வராங்க இப்போ வரைக்கும். அதில் வந்துட்டு ஒரு வகையினர் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஐயாயிரம் ரூபா மாற்றப்பட்டவங்களுக்கு போன ஏப்ரலோட நிறைவடைந்தது உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த விடயம். அதில் ஏராளமானவர்கள் குறிப்பாக எங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்குமா, அது தொடர்பாக நாங்கள் ஏதாவது செய்யலாமா, மேன்முறையீடு செய்யலாமான்னு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கான எந்த தகவலும் இதுவரை அரசாங்கத்தினால் வழங்கப்படலை. அவங்களுக்கு திரும்பவும் கொடுக்க போகிறோம்னு சொல்லி எந்த தகவலும் கிடைக்கவும் இல்லை. அதில் அடுத்தது வந்துட்டு இந்த முதலாம் கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலும் அதிகரிப்பு செய்திருக்கிறாங்களான்னு சொல்லியும் நிறைய பேர் கேட்குறாங்க கொடுப்பனவுகளை. அவ்வாறு எந்த கொடுப்பனவுகளும் அறிவிப்பு அதிகரிப்பும் செய்யப்படலைங்கிறதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்தது குறிப்பாக இந்த ஜூலை மாதத்துக்குரிய குறி கொடுப்பனவு எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி கிடைக்கும்னு சொல்லி கூறியிருந்தாங்க. ஆனால் இருந்த போதிலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி ஏராளமானவர்கள் கூறியிருந்தாங்க. அதே மாதிரி எங்களுக்கும் கிடைத்த தகவலுக்கு அமைய இருபத்தி ஓராம் தேதி வரவு வைக்கப்படும் சொன்ன கொடுப்பனவு தாமதமாக்கப்பட்டு போஸ்ட்போன் செய்யப்பட்டு நாளைய தினம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நாளைய தினம் உங்களுடைய வங்கி கணக்குகளில் நீங்கள் அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி கூறியிருக்கிறாங்க. உங்களுடைய பணங்களும் வந்துக்கிட்டு வங்கிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதுங்கிறத நாங்கள் உங்களுக்கு சந்தோஷமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அந்த கொடுக்க இந்த கொடுப்பனவு உங்களுக்கு அனுப்பப்பட்டதுக்கு அமைவாகத்தான் இந்த நாங்கள் தகவல்களை உங்களுக்கு நாங்கள் பருகிறோமே தவிர இதில் எந்த விதமான பொய்களும் இல்லைங்கிறத நாங்கள் உங்களுக்கு முதல்ல தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே நீங்கள் நாளைய தினம் உங்களோட கொடுப்பனவுகளை எந்த வித இடர்பாடுகளும் இன்றி நீங்கள் வங்கிகளில் பெற்றுக்கொள்ள கூடியதாக இருக்கும். அதிலையும் குறிப்பாக பிஓசி வங்கி, மக்கள் வங்கி, இலங்கை வங்கிங்கிற மக்கள் வங்கி, இலங்கை வங்கியில் நீங்கள் முந்தி ஏர்லியாக பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தது ஆர்டிபி வங்கி, அதே மாதிரி என்எஸ்பி வங்கி, இதில் இருக்கிறவங்க வந்துட்டு கொஞ்சம் தாமதமாக போயிட்டு நீங்கள் உங்களுடைய கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்தது வந்துக்கிட்டு இந்த இரண்டாம் கட்டத்தில் வந்துக்கிட்டு ஏராளமானவர்கள் வந்துட்டு என்ன செஞ்சாங்கன்னா விண்ணப்பிச்சிருந்தாங்க அஸ்வஸ்ம கொடுப்பனவு. அதில் குறிப்பாக சிலர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் சிலருடைய வங்கி கணக்குகள் திறக்கப்படவில்லை, சிலர் வங்கி கணக்குகள் திறந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கொடுப்பனவுகள் இந்த மாதம் வரவு வைக்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இருந்த போதிலும் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் இன்னும் வரவு வைக்கப்படவில்லை தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய. ஆனால் சிலர் வந்துக்கிட்டு என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா தெரிவு செய்யப்படாமல் இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க. அவர்கள் வந்துக்கிட்டு அபியாச்சனை மேன்முறையீடு செய்வதாக கூறியிருந்தாங்க. அதில் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்திருந்தாங்க. அந்த அப்ளிகேஷனை பூர்ணப்படுத்தித்தாங்கன்னு சொல்லி ஏராளமானவர்கள் பூர்ணப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். சிலருடைய விண்ணப்பங்கள் வந்துக்கிட்டு திருப்ப திரும்ப கொடுப்பட்டிருக்கிறது, ஆன்லைன் ஊடாக நீங்கள் செய்து கொள்ளுங்கன்னு சொல்லி. அப்போ அவர்களால் வந்துட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் ஆன்லைன் ஊடாக இந்த அவங்களுடைய இணையதளத்தில் நீங்கள் செஞ்சு கொள்ளணும்னா அவங்களுடைய அப்பீல்களை நீங்கள் நினைக்கிற இதில் லிங்க் ஊடாக நீங்கள் செஞ்சு கொள்ள முடியும். எவ்வாறு செய்கிறதுன்னு சொல்லி நாங்கள் அப்பீல் ஆன்லைன்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு செய்திருக்கிறோம். நீங்கள் அதில் செய்து கொள்ள முடியும். இது யாரெல்லாம் செய்யலாம்னு சொன்னால் அப்ளிகேஷன் போட்டவர்கள், கிடைக்காதவர்கள் நீங்கள் என்ன செய்யலாம், அஸ்வஸ்மைக்கு நீங்கள் மேன்முறையீடு செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி அதிகரிப்பு செய்து உங்களுடைய கொடுப்பனவுகளை கேட்கிறதா இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம், மேன்முறையீடு செய்து கொள்ள முடியும்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றோம். அதுலேயும் குறிப்பாக வந்துக்கிட்டு இந்த Not selected for assessment சொல்லி இருக்கிறவர் கட்டாயமாக நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் மேன்முறையீடு செய்யணும். அதே மாதிரி இந்த டிரான்சிஸ்ட்னு சொல்லி தெரிவு பட்டியலில் இருக்கிறவங்க கண்டிப்பாக என்ன செய்யணும்னு சொன்னால் மேன்முறையீடு செய்யணும். ஏன்னா அவர்களுடைய புள்ளிகள் பதினோரு புள்ளிகளுக்குள்ளே இருக்கிறதுனால தான் அவங்க டிரான்சிஸ்டுக்குள்ளே இருக்கிறாங்க. ஆகவே நீங்கள் பன்னெண்டு புள்ளி எடுத்தால் தான் உங்களுக்கு அந்த கொடுப்பனவு ஐயாயிரம் ரூபாவாக கிடைக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம் அல்லது வாட்ஸ்அப்பில் இருக்கிறதுனூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி மேன்முறையீடு செய்ய தெரியாதவர்கள் வந்துக்கிட்டு என்ன செய்யலாம், இதுவரைக்கும் நீங்கள் மேன்முறையீடு செய்யலை, என்னன்றே தெரியலை, நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்களா இல்லையான்னு உங்களை உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கிறதுனூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஆன்லைனூடாக நீங்கள் மேன்முறையீடு செய்கிறதா இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு செய்து தருவோம்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் முந்தைய வீடியோவிலே கூறியிருந்தோம். ஆகவே அவ்வாறானவர்களும் நம்மை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களையும் உங்களுடைய மேன்முறைகளையும் செய்து கொள்ள முடியும்னு சொல்லி நாங்கள் கூறிக்கொண்டு இந்த வீடியோவில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு உங்களுடைய மேலே சந்தேகங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி கூறிக்கொண்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கின்றேன்.